எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு க- கணிப்பு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தை விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க வானூர் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வானூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா, திமுகவோட கோட்டையா வந்து எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்துல கூட இது இருந்திருக்கு. அப்புறமேட்டி பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வரிசையா வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அதிமுக. மிகப்பெரிய பேட்டில் வந்து இந்த ரெண்டு தொகுதி இந்த தொகுதியில இவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வானூர் தொகுதியில ஏழு முறை எலெக் பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக ரெண்டு முறையும், அதிமுக அதிமுக ஏழு முறையும் திமுக ஏழு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வானூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எம் சக்கரபாணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தி ஏழு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இதுல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து டிஎம்கே சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆர் மைடி மைதிலி அப்படிங்கிற மைதிலி அவங்க போட்டியிட்டு ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி இருபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல பி சங்கர் அவங்க போட்டியிட்டு இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பது வாக்குகளும் பதினஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து தனிச்சு போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த வாக்குகள் கிடைச்சிருக்கு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நின்றுருக்காங்க. அவங்க டி ரவிக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் பதிமூணு புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா நால்முனை போட்டி வானூர் தொகுதியில தான் அதிகமா ஏற்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஏடிஎம்கே சார்பில் மீண்டும் பாத்தீங்கன்னா எம் சக்கரபாணி அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகளும் ஐம்பத்தோரு சதவீதமும் பெற்று மிகப்பெரிய வெற்றியை அந்த இடத்துல அவர் பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைவின் காரணமாக மிகப்பெரிய அளவுல வந்து இந்த இடத்துல வந்து வாக்குகள் மிகப்பெரிய அளவுல பதிவாயிருக்கு அதிமுகக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அலையன்ஸ் வச்சுக்கிட்ட காரணத்தினால. அடுத்து டிஎம்கே சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க வன்னி அரசு அவங்க போட்டி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எழுபதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தொன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பாத்தீங்க அப்படின்னா லட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் நாலு புள்ளி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வானூர் தொகுதி சட்ட நாடாளுமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை இரண்டு மக்களவை தேர்தல் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிஎம்கே சார்பில் டி ரவிக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதமும் வாங்கி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. அவங்க எஸ் வடிவேல் ராவணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் பெற்றிருக்காங்க மக்களே. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பிரகல் டி பிரகலதா அவங்க போட்டியிட்டு மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் ஒன்னு புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் டி ரவிக்குமார் அவர் தான் போட்டியிருக்காரு. அவர் போட்டியிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு மிகப்பெரிய வெற்றியை மறுபடியும் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் ஜே பாக்கியராஜ் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஐம்பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் முப்பது புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து என்டிஏ சார்பில் பாத்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க எஸ் முரளிசங்கர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருபத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி நாலு வாக்குகளும் பதினஞ்சு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்துருந்துச்சு. அந்த பர்சன்டேஜ் அப்படியே விழுந்திருக்கு மக்களே. பார்க்க போனா வானூர் தொகுதியில அவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல எம் களஞ்சியம் அவங்க போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளும் நாலு புள்ளி ஏழு நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வானூர் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்னு முப்பத்தி ஏழு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்னு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பது புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மிகப்பெரிய வாக்கு வங்கி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கூட்டணியோட செயல்பட்டா மிகப்பெரிய வாக்கு வங்கியா இருக்கும். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட எக்ஸ்பெஷலி இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வாக்கு வங்கியா இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி மூணு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தொன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி மூணு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அளவில் வாக்குகள் இல்லைனாலும் ஒரு மீடியமான வாக்குகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று புள்ளி அறுபத்தொரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதமும் பெற்று ஒரு மினிமமான வாக்குகள் வந்து இவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இது ஒரு குறைவான வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு இந்த விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து வானூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்திடலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பது பேர் வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
அதுல ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பெண் வாக்காளர்களும் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க மக்களே. மூன்றாம் பாலினத்தவர் பத்தொன்பது பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. வாக்காளர்கள்லயே பாத்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில பிரிக்கிறப்ப பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்களும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி மூணு ஆண்களும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பது ஆண்களும் இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி இருபத்தி ரெண்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல ஆண்களை விட பெண்கள் இந்த தொகுதியிலும் அதிகமா இருக்காங்க. யங்ஸ்டர்ஸோட வாக்கு சதவீதங்களும் இந்த இடத்துல அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து வானூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் இந்த கடந்த எட்டு தேர்தல்கள்ல எப்படி இருந்தது அப்படின்னு பாத்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அறுபது புள்ளி ஐம்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தாறு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தாறு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தொன்பது புள்ளி எண்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தெட்டு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதமும் இந்த வாக்குகள் இங்க பதிவாயிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா கருதப்படுது. கண்டிப்பா எண்பத்தி ரெண்டு பர்சன்ட்ங்கிறதுலாம் மிகப்பெரிய வாக்கு வாக்கு மக்களை கண்டிப்பா நூறா பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் வானூர் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா எண்பது புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து வானூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு ஒரு கான்ஃபிளிக்டான தொகுதி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய தேர்தல் போரே இந்த இடத்துல நடக்குது மக்களே. அந்த வகையில இந்த தடவை பாத்தீங்கன்னா இழுபறியா தான் இருக்க மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு அதிமுக கூட்டணியும் வலுவா இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை பக்கம் பார்க்கப்ப இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே. அதாவது அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி அறுபத்தெட்டு சதவீதமும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு முப்பது இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பர்சன்ட் வாக்குகள் வந்து இன்னும் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு இபிஎஸ் அவர்கள். அதுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு நாலு பர்சன்ட் கொஞ்சம் முப்பது பர்சன்டா இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய ஹோல்டிங்கை வந்து இபிஎஸ் அவர்கள் அதாவது விழுப்புரம் மாவட்டத்துல வச்சிருக்காரு. அதாவது சி வி சண்முகம் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அவர் தான் மாவட்ட செயலாளராக இருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவுல அவரோட அவரோட வாக்கு வங்கிகளை மிகப்பெரிய அளவுல வந்து அவர் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில வானூர் தொகுதிக்கும் சி வி சண்முகம் அவர்கள் மிகப்பெரிய அளவுல ஆஹ் வாக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு நல்ல ஒரு போர் தளபதியா ஆஹ் விழுப்புரத்துக்கு இருக்காரு அப்படிங்கிறதுல இதுல பார்த்தாலே தெரிஞ்சிருது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி அறுபத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஆறுல பதிவாகிறதுக்கு அதாவது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது எப்படி வந்து இபிஎஸ் அவர்களும் சி வி சண்முகம் அவர்களும் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் அறுபத்தோராயிரத்தி முந்நூற்றி இருபது வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவங்களோட கூட இருக்க காரணத்தினால கண்டிப்பா வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் வந்து இங்க அவங்களுக்கு கூட கூட பலமா இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா கடந்த தேர்தல்களை பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி சார்பில் போட்டியிட்டு பதிமூணு பர்சன்ட் வாக்குகள் கிடைச்சிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ அவங்களுக்கு இங்க ஒரு பதிமூணு பர்சன்ட் பன்னெண்டு பதி பன்னெண்டு பர்சன்ட் வாக்குகள் கண் கண்டிப்பா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திமுக தனிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்திய தேசிய காங்கிரஸோட மட்டும்தான் கூட்டணி போட்டு தனிச்சு பாத்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப கண்டிப்பா இந்த தொகுதியில ஆஹ் ஒரு அவங்களுக்கு ஒரு நாற்பத்தி மூணு சதவீதம் பக்கமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆனா அதை விட பாத்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த தொகுதியை வந்து மிகப்பெரிய அளவுல அவங்க கையில வச்சிருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல தேர்தல் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு பின்வரும் ஒரு பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதமும் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் தேர்தலில் வானூர் தொகுதியில மிக குறைவான அளவுல தான் வாக்குகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இவங்க கழக கழகம் வந்து கண்டிப்பா கழக செயலாளர்கள் மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல போராடினா மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட அளவு டபுள் டிஜிட் வாக்குகளை பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை வந்து எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியிலையும் பத்தொன்பது புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்க அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த இரு பெரும் கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவுல வாக்கு வாக்கு வங்கிகள் இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிரேஸ் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில அவங்க டபுள் டிஜிட் அதாவது இருபது சதவீதம் பக்கமா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பத்தொன்பது புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும் முப்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ ஆக மொத்தத்துல அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்கள் நெருங்க நெருங்க பாத்தீங்க அப்படின்னா டிவிகேவோட ஸ்ட்ராங்னஸ் வந்து அவங்களோட ஸ்ட்ராங் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டே வருது. ஸோ கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் கண்டிப்பா வந்து களத்துல இருந்து விஜய் அவர்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல போராடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஆசைகள்லாம் கண்டிப்பா நிறைவேறணும் அப்படின்னா அந்த கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் மிகப்பெரிய அளவுல ஒரு எஃபோர்ட்டான எலெக்ஷனாக தான் இருக்கும் மக்களே. கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷனை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து அரியணைகள் கிடைச்சிடாது. ஸோ அந்த வகையில ஏன்னா எதிரிகளோட எதிரிகளோட பலம் அதிகமா இருக்கும், துரோகிகளோட பலமும் அதிகமா இருக்கும். கண்டிப்பா வந்து விஜய் அவர்கள் அதெல்லாம் உணர்ந்திருப்பாரு. ஸோ கண்டிப்பா இது எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்த அளவுக்கு எப்படி இருந்தா எப்படி வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கணிப்பு பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி அறுபத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க பாஜகவோட அலையன்ஸ் வச்சு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பக்கமா தான் வந்து அதுக்கான அடித்தளமிட்டாங்க.
ஸோ கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்ல. அண்ணாமலை அவர்களோட கிரேஸ் வந்து பாஜக மேல மிகப்பெரிய அளவுல பதிஞ்சிருக்க காரணத்தினால, பாஜக மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவோட மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு அப்ஸ்ட்ரஸ்ன்னு சொல்லலாம். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றிகள் வந்து ஆ பாஜக தேடி வரும் அப்படிங்கிறதுல நம்ம கணிப்பு பார்த்தாலே தெரியுது. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்தாங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல வாக்கு வங்கி, ஒரு பிளாஸ்டான ஒரு வாக்கு வங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க, இல்ல அவங்களோட நிலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்க காரணத்தினால கண்டிப்பா முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முப்பத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது புள்ளி மூணு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து அவங்க ஹோல்ட் பண்ண போறாங்க, ஏன்னா வெற்றி பெறுவதற்கு சில வாக்குகள் தான் இந்த இடத்துல வித்தியாசம் இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வந்து திமுக கூட்டணி பெற போறாங்க, அவங்களோட அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா அவங்க கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க மக்களே, கண்டிப்பா அந்த கூட்டணி அப்படியே வந்து தொடருவாங்க அப்படிங்கிறதுல அவங்களும் உறுதிப்பாடோட இருக்க காரணத்தினால கண்டிப்பா இந்த இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப திமுக கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு மக்களே, இந்த இந்த வானூர் தொகுதியை பொறுத்த அளவுக்கு. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி அறுபத்தொன்பது சதவீதம் தனிச்சு போட்டியிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் சீமான் அவர்கள் எங்கேயுமே அவரும் கூறல. கண்டிப்பா அது நடக்காது அப்படிங்கிறத அந்த கூட்ட அந்த கட்சிக்காரங்க மிகப்பெரிய அளவில் தெளிவா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இது வந்து நடக்காது, நடக்காம போயிட்டா ஏழு பர்சன்ட் மக்களுக்குள்ள பெறுவதற்கு இந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கும். கூட்டணின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட சேர்ந்தாலோ திமுகவோட சேர்ந்தாலோ மிகப்பெரிய அளவுல வந்து இரண்டு பேர் யாரோட சேர்றாங்களோ அந்த கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா டிவிகே பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவங்களும் வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில நாம் தமிழரும் கண்டிப்பா அவங்களுக்கு, ஏன்னா அவங்க இப்ப கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ தொகுதி வாங்கியிருக்காங்க அப்படின்னா நாம நாலு நாலு வருஷம் இருக்கோம், கண்டிப்பா நாமளும் வாங்கணும் அப்படிங்கிறதுல அவங்களும் உறுதிப்பாட்டோட இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பாக்குறப்ப என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அடுத்தது தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை என்னன்னு பார்த்துருவோம். தமிழகத்தோட தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பத்தொன்பது புள்ளி அறுபத் பத்தொன்பது புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தனிச்சு போட்டிட்டாங்கன்னா இந்த வாக்குகள் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. இதே கூட்டணின்னு பாக்குறப்போ பாத்தீங்க அப்படின்னா கூட்டணிகள் பாக்குறப்போ இந்த தொகுதியில வந்து கொஞ்சம் அவங்க வந்து ஆஹ் நம்ம அதிமுகவோட சேர்ந்தாங்கனாலோ, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி டிவிகேவோட இணைந்தாங்கனாலோ மிகப்பெரிய அளவுல வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அது என்ன எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக பக்கம் கொஞ்சம் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல கிரேஸ் இருக்குங்காட்டி, அங்க வந்து அவர் இருப்பாரு அப்படிங்கிறதுல நிறையா ஒரு யூகங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில அது அவரோட முடிவு தான். ஸோ அது எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தொகுதியில அ ஒரு கணிசமான வாக்குகள் வந்து நம்ம தமி தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அது எப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு முடிஞ்சா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு போக்குல போயிட்டு இருக்க மக்களே, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஆ நன்றி.